யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் எழுத்தாளரும் கவிஞருமான திருமதி சல்மா அவர்கள் மாநிலங்களவை எம்பி பதவியில வேட்பாளராகவும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி அவங்கள டிக் அடிச்சாரு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின், திமுக தலைவர் அப்படின்னு விசாரிச்சா, திரு அப்துல்லா அவரு புதுக்கோட்டை அரசியல் போகணும், சட்டமன்ற தேர்தலில் ஆர்வமா இருந்ததால அவருக்கு இந்த முறை சீட் இல்லை. அதே நேரத்துல இஸ்லாமிய பிரதிநிதித்துவம் குறைஞ்சிடக்கூடாது, அப்புறம் பெண்களுக்கான கூடுதல் பிரதிநிதித்துவம் இருக்கணும், மிக முக்கியமாக பெண்களுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு திரு எடப்பாடி, திரு விஜய் உள்ளிட்ட பலரும் ஆட்சியை விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பெண்களுக்கான முக்கியமான பிரதிநிதித்துவம் கொடுப்பது, சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாவலர்களாக இருப்பது, மேலும் நீண்ட காலமாக கட்சிக்காக கொள்கை ரீதியாக செயல்படக்கூடியவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, அதுலயும் எழுத்தாளர்களுடைய பிரதிநிதித்துவமும் இருக்கணும் என்கிற அடிப்படையில தான் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் சல்மா அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க அறிவாலய சீனியர்கள்.